தேவதாசி வம்சத்தை சார்ந்தவங்க தான் இப்ப நீங்க சொல்லக்கூடிய அரசியல்வாதிகள்.
ஆ, அண்ணா இருந்தார், கலைஞர் இருந்தார், பாரதிதாசன், திருவிக்கா, இவங்கெல்லாம் வந்து அந்த இனத்தை சேர்ந்தவங்க தான்.
என்ன இப்படி சொல்லிட்டீங்க?
என்ன அது என்ன இருக்குது?
இதான் பிரச்சனை ஆக போகுது. எய்ட்ஸ் நோய் சார்ந்த ஒரு சிறப்பு மருத்துவர் நீங்க. ஆனா நீங்க அந்த மருத்துவத்தை பத்தி பேசினா பரவாயில்ல, தேவதாசி முறையை வந்து இணைத்து பேசுறீங்க.
தேவதாசிங்கிறவங்க வந்து ஒரு வகையில பாத்தீங்கன்னா அவங்க வந்து விலை மாதர்கள் மாதிரி தான் இருந்தாங்க. நிர்வாகிகள் யாராவது ஒருத்தர் வந்து அவங்கள வந்து மெயின்டைன் பண்ணுவாங்க.
மெயின்டைன் பண்ணுவாங்களா?
நம்ம கூத்தியான்னு சொல்றோம் இல்லையா, வப்பாட்டின்னு சொல்றோம் இல்லையா, அது மாதிரி இருப்பாங்க.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. தேவதாசி முறையை பத்தி நீங்க நிறைய பேசியிருக்கீங்க. தேவதாசி முறை பற்றியும் தமிழக அரசியல்வாதிகளுக்கும் தொடர்பு இருக்கு.
அந்த இனத்தை சேர்ந்தவர்கள் நிறைய பேர் அரசியலில் பெருசா இருந்திருக்காங்க.
எந்த இனத்தை சார்ந்தவங்க?
தேவதாசி வம்ச அந்த அந்த குலத்தை சேர்ந்தவர்கள் அரசியலில் பெருசா இருந்திருக்காங்க.
யார் யாரு?
அண்ணா இருந்திருக்காரு, அறிஞர் அண்ணா அந்த குலத்தை சேர்ந்தவர் தான்.
எப்படி எப்படி
அவர் முதலியார்னு பட்டம் போட்டுக்கிட்டாலும் அந்த பட்டப்பேர் தான் அது. அவங்க இசைவேளாளர்கள், திருவிக இசைவேளாளர், கலைஞர் இசைவேளாளர், பாரதிதாசன் இசைவேளாளர், இவங்கெல்லாம் அந்த குலத்தை சேர்ந்தவர்கள் தான். முதலியாருங்கிறது ப பட்டப்பேர், இசைவேளாளருங்கிறது இனம், தேவதாசிங்கிறது பட்டப்பேர்.
தேவதாசினா என்ன?
தேவதாசின்னா அந்த குலத்து பெண்கள் கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க.
சரி
அவங்களுக்கு கணவன் யாருன்னாக்கா சிவபெருமான்.
சரி
சிவபெருமான் தான் பரதக்கலையை உருவாக்குனதுங்கிறது ஒரு பிராமண மதத்தில் இருக்கிற ஒரு ஐதீகம். இப்போ சிவபெருமான் வந்து பிராமண மதத்தை சேர்ந்தவர் அல்ல, அது வேறு விஷயம். வயசுக்கு வந்த பிறகு அவங்கள வந்து சலங்க பூஜைன்னு ஒன்று நடத்துவாங்க. சலங்க பூஜை நடத்தி முடிச்சுட்டு சிவலிங்கத்துக்கு போய் அவங்க தாலி கட்டிடுவாங்க. எந்த கோயிலில் இருக்கிற சிவலிங்கத்துக்கு அவங்க தாலி கட்டினாங்களோ அந்த கோயிலில் அவங்க வந்து நடனம் ஆடி பொழைச்சிக்குவாங்க. அது போக கோயிலில் வர்ற வருமானத்தில் ஒரு பகுதியை இவங்களுக்கு கொடுத்துருவாங்க. கொடுத்து அதில் தான் அவங்க குடும்பம் நடத்தும்.
சரி, நல்ல விஷயம் தானே.
அது என்னன்னா இவங்க கல்யாணம் பண்ணிக்கூடாதுன்னும் போது இவங்களுடைய பாலியல் வாழ்க்கையெல்லாம் இருக்குது இல்லையா, அவங்க சன்னியாசி இல்லை, அவங்களுக்கு குடும்ப வாழ்க்கையும் இருக்கு. ஆனால் அந்த குடும்பத்தில் வந்து கணவன் கிடையாது. அந்த கோயில் யார் நிர்வாகத்தில் இருக்குதோ அந்த நிர்வாகத்தில் இருப்பவர்களோடு அவங்க வந்து பாலியல் தொடர்பு வச்சுக்கலாங்கிறது அனுமதிக்கப்பட்ட முறை.
இப்போ தேவதாசி வம்சத்தை சார்ந்தவங்க தான் இப்போ நீங்க சொல்லக்கூடிய அரசியல்வாதிகள்.
ஆ, அண்ணா இருந்தார், கலைஞர் இருந்தார், பாரதிதாசன், திருவிக்கா, இவங்கெல்லாம் வந்து அந்த இனத்தை சேர்ந்தவங்க தான்.
என்ன இப்படி சொல்லிட்டீங்க?
என்ன அது என்ன இருக்குது?
இதான் பிரச்சனை ஆக போகுது.
பிரச்சனை என்ன இருக்குது? அவங்களுக்கு தெரியுமா அவங்க அந்த இனத்தை சேர்ந்தவங்க.